P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் தீபாவளிக்கு சக்கைபோடு போட்ட திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ஒரு டாப் ஃபைவ் திரைப்படங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினி கிடையாது, கமல், விஜயகாந்த், சத்யராஜ் இவங்களோட போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு நாயகன் யாருன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படம் என்று. நாட்டாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சரத்குமார், மீனா, சிற்பி இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குஷ்புலாம் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். இரண்டு கதாபாத்திரத்தில் சரத்குமார் அவர்கள் நடிச்சிருப்பார். நாட்டாமை என்கிற அந்த கிராமப்புற மக்கள் மனதை கவர்ந்த ஒரு சூப்பரான ஒரு பாடல் கொண்ட ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படமாக வந்த திரைப்படம் தான் நாட்டாமை. இந்த திரைப்படம் சரத்குமார் அவர்களுக்கு சினிமா மார்க்கெட்டிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு கொண்டு போச்சு. அந்த தொண்ணூற்றி நான்கில் பார்த்தீங்கன்னா உயரத்துக்கு கொண்டு போன இந்த திரைப்படங்கள் பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். கிட்டத்தட்ட திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பல நடிகர்கள் நடித்திருந்தாலும் குடும்பத்திற்கு ஏற்றாற் போல பாடல்களும் ஃபைட்டும் சூப்பராக இருக்கும். படத்தில் அண்ணன் தம்பியாக இருந்திருந்தாலும் அந்த நாட்டாம தம்பி தீர்ப்பை மாற்றி சொல்கிறாங்கிற டீச்சரை வச்சுருக்காங்க அப்படிங்கிற காமெடிகள், செந்தில் கவுண்டமணி காமெடியாக இருக்கட்டும், மற்றும் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவரோட நடிப்பாக இருக்கட்டும், படத்தை வேற லெவலில் கொண்டு போய் மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த நாட்டாமை திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு ஹிட். அந்த தொண்ணூற்றி நான்கில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மற்ற இதை கம்பேர் பண்ண முடியாது, தீபாவளிக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படமாக வந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்து பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்து மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடம் பிடித்த திரைப்படமாக நாட்டாமை திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த பாடல் எல்லா பாடலுமே ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு சிற்பியோட இசையும் சரி பாடலும் சூப்பராக வரிகள் அமைந்த நாட்டாமை திரைப்படம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு வெற்றி, நல்ல ஒரு கலெக்ஷன், சூப்பர் குட் பிலிம் தயாரிப்பில் வந்த ஒரு திரைப்படங்களே இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. சரத்குமார் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. காம்போல பார்த்தீங்கன்னா குஷ்பு, மீனா இவங்களோட காம்போல இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் மனதில் கொண்டு சேர்த்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. நாட்டாமை தான் வேற லெவலில் கொண்டாடினாங்க. அடுத்த திரைப்படமாக நம்மவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கே எஸ் சேது மாதவன் இயக்கத்தில் வெளிவந்தது. மகேஷ் மாதவன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், கௌதமி, நாகேஷ், சரண் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் வாத்தியாராக நடிச்சிருப்பார். என்னடா வாத்தியார் அவர்கள் தாடி இந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு கரெக்டாக காலேஜில் அவங்களுக்கு என்ன கிளாஸ் கற்றுக் கொடுக்கணுமோ சிறப்பான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து நாள் திரையரங்கில் ஓடிச்சிருக்குங்க. மற்றபடி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் நம்மவர் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுப்பாரு நம்மவர் அவர்களை பொறுத்த வரைக்கும். கலக்கலான லுக்கிங், கூலிங் கிளாஸ், அந்த கோட்டு, எந்த ஒரு கதாபாத்திரமும் அவருக்கு போட்டிருந்தால் தோரணையாக இருக்கும் அளவுக்கு நம்மவருக்கு இந்த திரைப்படத்தில் சூப்பராக வாத்தியார் கேரக்டரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதைகளம் என்பது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வாத்தியாருக்கும் நடக்க அவனை திருத்தணும் பார்ப்பார். அதுதான் படத்தோட கதையாக இருந்தாலும் கதைகளம் என்பது விறுவிறுப்பாக காமெடி கலந்த ஒரு சூப்பர். செந்தில்லாம் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். படமும் ஒரு வேறு லெவலில் கொண்டு போச்சு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கரண் அவர்கள் கமலை குத்திடுவார். எனக்கு முதுகு பின்னாடி குத்த, நேருக்கு நேர் குத்துடா, இனிமேல் நெஞ்சில் குத்துடா பாப்போம் அப்படின்னு சொல்லி, நான் சாவே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் வேறு லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. ஃபைட் சீன் ஒரு நார்மலான ஃபைட் சீன் தான். காலேஜில் அந்த ஸ்டூடெண்ட்டோட நடக்கிற பிரச்சனைகளை கரண் அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா நம்மவர் அதில் ஒரு சூப்பராக நடிச்சிருப்பார். படம் ஏன் வெற்றி பெறலன்னு தெரியல. ஆனால் படத்தோட கதைகள் ஒரு சூப்பரான ஒரு கதைகள் தான். நம்மவர் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடலும் சரி படமும் ஓரளவு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ரசிகர்கள் மிக ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் நம்மவர் திரைப்படம் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் பெரிய மருது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என் கே விஸ்வநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் வில்லன் அவர்களும் நண்பனுக்கும் நடக்க ஒரு போராட்டமாக தான் இருக்கும். நண்பன் வந்து சில பெண்கள் எல்லாம் துறவி பண்ணுவாங்க. தன்னோட குடும்பத்தில் இருக்க ரஞ்சிதா அவங்க அக்கா கேப்டனை விரும்பினவங்களை அப்படியே அவங்க வந்து கெடுத்து கொன்றுவார். ஒவ்வொரு பெண்களையும் கன்னி பெண்களை கெடுத்து கொன்றுவது தான் கிராமப்புற மக்கள்கள் கவரும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் பார்த்தீங்கன்னா ஆலமர வேறு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலும் சூப்பராக தான் இருக்கும். படத்தோட கதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து நாள் திரையரங்கில் ஓடி இருக்குங்க. எழுபத்தி ஐந்து நாள் எண்பது நாள் திரையரங்கில் ஓடி ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆக்ஷனான ஒரு கிராமத்து கதைகளாக கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் பெரிய மருது. அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா தலைவாசல் மண்ணுக்கு தாண்டா மனுஷன் சொந்தம், மனுஷனுக்கு மண்ணு சொந்தம் இல்லடாங்கிற அந்த வசனமும் சரி இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக தீபாவளி தினத்தில் ஒரு ஆக்ஷன் கலந்த கிராமப்புற மக்கள் ரசிக்கும் அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. கேப்டனோட ரசிகர்கள் எதிர்பார்ப்பு ரசிகர்களை கவரும் மட்டியிலே இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த அமைந்தது. இந்த திரைப்படம் படும் தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. தோல்வி கிடையாது, பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். தேட்டரில் எழுபத்தஞ்சு எண்பது நாள் திரையரங்கில் ஓடி இருக்குங்க. நூறு நாள் திரைப்படம் ஓடலை, எழுபத்தஞ்சு எண்பது நாள் தான் திரையரங்கில் ஓடி ஒரு சராசரியான ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் அமைந்தது. மக்கள் மத்தியிலும் திரையரங்குகளும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகாட்டனும் ஒரு ஆவரேஜான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த பெரிய மருது திரைப்படம். ரசிகர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்றும் அளவுக்கு பெரிய மருது திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காரசாரமான ஒரு கோபமான ஒரு மனிதனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு வெகுளித்தனம் ஒரு வில்லத்தனமாக சூப்பரான ஒரு கதாபாத்திரம் கொண்ட பெரிய மருது ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீரப்பதக்கம் மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ், ராதிகா, ஊர்வசி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் ஊர்வசி அவர்களோட நக்கல் நையாண்டிக்கு குறைச்சலே இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்கும். ராதிகா அவர்களையும் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் லவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதில் வேறு சீனில் மாறி அவங்களுக்கு திருமணம் ஆயிரும். கதைகளம் என்பது ஒரு குதூகலமாக அமைஞ்சிருக்கும். வீரப்பதக்கம் இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. வீரப்பதக்கத்தில் இருக்க ஒரு ரெண்டு மூணு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தோட கிளைமேக்ஸு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. படமும் பட்டி தொட்டியெல்லாம் ஓரளவு சத்யராஜ் அவங்களோட ரசிகர்களுக்கு பிடிக்கும் அளவுக்கு இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பீரமான ஒரு தோற்றத்தில் கலக்கலான ஊர்வசி ஒரு காமெடி கலந்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் சரி ஒரு ஆவரேஜான கலெக்ஷன் கொடுத்த ஒரு நார்மலான இந்த திரைப்படத்தை தோல்வின்னு சொல்லுவாங்க. தோல்வியெல்லாம் கிடையாது, ஓரளவு வசூலை மீட்டெடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்ததாக பிரபு அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் இளையதிலகம் பிரபு நடிப்பில் ஜல்லிக்கட்டு காளை. மணிவாசகம் இயக்கத்தில் பிரபு மற்றும் கனகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு தேவா இசையமைத்திருப்பாங்க. நக்கல் நையாண்டி கவுண்டமணி செந்தில் இருவருமே நடிச்சிருப்பாங்க. படத்தோட கதைகள் கிராமப்புற மக்கள்கள் கவரும் அளவுக்கு ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டு காளை என்கிற அளவுக்கு வில்லதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜ் அவர்கள் பரட்ட தலையுடன் லுக்கிங் சூப்பராக இருக்கும். எடுத்துக்கொள்வார். மாட்டுக்கு சரக்கு ஊற்றி கொடுத்து நிறைய துரோகங்கள் பண்ணுவார். கிளைமேக்ஸில் பிரபு அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியில் கட்டி வச்சுட்டு அந்த கட்டுமுட்டான உடம்பை கட்டி வச்சு இறக்கி வந்து விரட்டி வருவார். கிளைமேக்ஸில் அந்த காளமாடை அவரை விரட்டி கரகரன்னு இழுத்துட்டு போவோம். அந்த அளவுக்கு படத்தோட கிளைமேக்ஸும் சரி படமும் ஒரு விறுவிறுப்பான திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஜல்லிக்கட்டு காளை ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. கிராமப்புற மக்கள் ரசிக்கும் அளவுக்கு ஒரு சிறப்பு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் பஸ்லையும் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஜல்லிக்கட்டு காளை ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொண்ணூற்றி நான்கில் தீபாவளி சரவடியாக வெடித்த திரைப்படங்களில் எந்தெந்த நடிகர் என்று பார்த்தோம். நிறைய திரைப்படங்களை நம்ம பண்ணல, குறிப்பாக ஒரு நாலஞ்சு திரைப்படங்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.